வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் எப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் தரும் அப்படின்றத நம்ம இன்றைக்கு விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி சனி என்றால் 10க்கும் 11க்கும் பங்கு வகிக்கக்கூடியவர், ஆதிபத்தியம். இதே செவ்வாய் லக்கணம் 1, விருச்சக வீடு 8, 1 8க்கு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். இப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்குது. சனி என்றால் ஒரு ஜாதகனின், அதாவது ஆணோ பெண்ணோ, அந்த ஜாதகனின் அனுதினமும் செய்யக்கூடிய தொழில், அனுதினமும் செய்யக்கூடிய மூமெண்ட், கர்மம். கர்மம் என்றால் நல்வினை தீவினை, நாம் செய்கிற வேலையை அனைத்துமே ஒரு எவ்வரி ஆக்ஷனும் அது சனியில் தான் அடங்கும். அப்படி இருக்கக்கூடிய சனி என்ற கிரகத்தோடு செவ்வாய் என்ற கிரகம் சேர்ந்தால், செவ்வாய் என்றால் கடும் கோபம், செவ்வாய் என்றால் சண்டை, செவ்வாய் என்றால் துடுக்காக இருப்பது. செவ்வாய் மேஷத்துக்கும் விருச்சகமாக விளங்கக்கூடிய வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியது. இந்த ரெண்டும் சேர்ந்து இப்போ துலாம் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். சமூகம், 7ஆம் இடம், பங்குதாரர், பார்ட்னர்ஷிப், நண்பர்கள், மனைவி இல்லைன்னா கணவன், இந்த மாதிரி இடத்த குறிக்கக்கூடியது துலாம். இந்த வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருக்கு. அந்த ஜாதகரோ அல்ல ஜாதகியோ எப்படிப்பட்ட தன்மையில் அவர்கள் ஜீவிப்பார்கள், இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்னா, அவர் செய்யக்கூடிய கர்மம், தொழில், செயல், நல்வினை தீவினை இரண்டுமே அது நல்லதா கெட்டதான்றது அவருக்கு தெரியவே தெரியாது. அது இந்த சமூகத்தை ஏதோ ஒரு பட்சத்தில் ஏமாற்றும் ஒரு வேலையாக, ஏமாற்றும் ஒரு தொழிலாகவே அந்த வினை அமையும். சனி என்றால் தொழில் இல்லையா, அதுவும் கூட செவ்வாய் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் கடுமையான உழைப்பை கொடுக்கும், கடுமையான உடல் உழைப்பை கொடுக்கும். அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதாவது சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு, இல்லைன்னா குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை ஏற்றுக்கிட்டு, இல்லைன்னா அவருடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நோக்கி நம்ம இப்படிலாம் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான உழைப்பை போடக்கூடிய சனி செவ்வாய் இணைவு. அதிலே இந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, அடுத்தவங்களை நாம் ஏமாத்துறோம்ன்ற செயல் அவருடைய தொழிலில் அவருக்கு கண்ணுக்கு 1% கூட தெரியாது. ஐயோ, நம்ம செய்கிற தொழில் வந்து நம்ம வந்து உலகத்தை ஏமாத்துறோமே, ஊரை ஏமாத்துறோமே, இந்த பொதுமக்களை ஏமாத்துறோமே என்ற எண்ணம் வந்து அவருக்கு வந்து கண்ணுக்கும் தெரியாது. அது வந்து அந்த செயல்பாடையே இருக்காது. அந்த மாதிரி கட்டமைப்பில் அவர் வாழ்ந்துட்டுருப்பார். அது எத்தனை ஜாதகம் வந்தால், எத்தனை கோடி பேர் ஜாதகம் இருந்தாலும். ஆனால் இந்த சனி செவ்வாய் இணைவு பெற்றவங்க இந்த இப்போ வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ நீ என்ன சொல்கிறது, நான் வந்து சரியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்னா அதை ஏற்றுக்கிற தன்மை இருக்காது. அவர்களுடைய அந்த மனு தர்மம்னு சொல்லுவாங்கல்ல, மனிதனுடைய தர்ம செயல்பாடு, தர்ம குணம், அந்த மனு தர்மத்தை வச்சு தான் இந்து மதத்தில் வந்து சட்டமே இயற்றப்பட்டிருக்குது. அதன்படி அந்த அவருடைய தொழில், அவருடைய கர்மம், அந்த செயல்பாடுகளை அளவீடு செய்யும் பொழுது அது துரோகமாக காணப்படும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, செவ்வாய் என்ற கிரகம் வந்து சனியோடு சேரும் பொழுது அது பிரபஞ்சத்தினுடைய பிராப்தமாக மாறி போகுது. அவர் வந்து ஏமாற்றக்கூடிய தன்மையாகவே அந்த செயல் காணப்படும். அவர் என்னமோ நல்லது நினச்சி தான் நான் பொதுமக்களுக்கு இதை செய்கிறேன், நான் வந்து இதை சொல்லிக் கொடுக்குறேன், இதை கற்றுக் கொடுக்குறேன், இதுக்காக தான் நான் செய்கிறேன்னு சொல்லுவார். அவருடைய ஈடுபாடு என்னமோ உலகத்துக்காகவும் ஊருக்காகவும் பொதுமக்களுக்காகவும்ன்ற அடிப்படையில் தான் அமையும். ஆனால் அது வந்து கண்டிப்பாக துரோகத்தில் தான் போய் முடியும். அது பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பு. அந்த ஜாதகரை குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே எழுதப்பட்டது, நாம் வாசிக்கப்படுறோம், அவ்வளவுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சனி செவ்வாய் கடுமையான உழைப்பு, ஆனால் பிரபஞ்சத்துக்கு துரோகமாகவும் இவரும் ஏமாறுவார். இது இவர் ஏமாற்றுறது மட்டும் கிடையாது, இவரும் வந்து ஏமாறுவார்ன்றதை வந்து 100க்கு 110% நம்மளால் எழுதி கொடுக்கப்பட முடியும். அதுதான் சனி செவ்வாய். இது கூட மற்ற கிரகங்கள் 12 ராசிகளில் எந்த இடத்துல இருக்குது, அந்த ராசியினுடைய குணம், சேரும் கிரகம், பார்க்கும் கிரகம், இதனுடைய அடிப்படையிலாம் அவர்களுடைய குணாதிசயங்கள், செயல்பாடுகள், அனுதினமும் செய்யக்கூடிய கர்மம் வந்து மாறுபட்டு காணப்படும். ஏன்னா ஒரு ஜாதகம் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் ஏமாறுவார், ஏமாற்றுவார். இதுதான் இந்த ஹைலைட்டான பாயிண்ட்டு. இதை வந்து எத்தனை கோடி ஜாதகத்துக்கும் இதை எழுதி நம்ம வந்து கையெழுத்து போட்டு தரலாம். அந்த மாதிரி அமைப்பு இந்த சனி செவ்வாய். இது எதனால் காணப்படுதுன்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி அவனவனுடைய வேலையை அவனவன் கரெக்டாக செய்வான். அதாவது கட்டம் உண்மையை சொல்லும். கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்பொழுதும் உண்மையை சொல்லும். அதை எதிராக கேட்டுட்டு இருக்கவங்க அவங்க தான் வந்து மாற்றி சொல்கிறதுக்குண்டான அமைப்பு இருக்கும். எப்பொழுதும் கட்டங்கள் வந்து உண்மையை சொல்லும். அதுதான் வளிமண்டலத்தில் கிரகங்கள் வந்து எந்த அமைப்பில் இருக்கும்போது இந்த குழந்தை ஜனிக்கணும்னு சொல்லிட்டு அது பிரபஞ்சத்தினுடைய நீதி. அப்படி பிறக்கும்போது அவரவர் அவர்களுடைய வினையை அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதை வந்து நிதர்சனமாக இந்த பிரபஞ்சத்தின்படி அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.